நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பூ இருக்குல்ல, அந்த சிவப்பு பூவை வந்து வெள்ளை பூவை யார் மாற்றி வச்சா அப்படின்னு நமக்கு டவுட் இருந்துச்சுல, அதுக்கு ஒரு விளக்கம் வந்து கிடச்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாரதா கிட்ட போய் பாரதி வந்து ஆதியை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதி பாரதி எல்லாருமே அங்கக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா. அப்போ வந்து தனம் வராங்க. தனம் வந்துட்டு நம்ம பாரதி கூப்பிட்றாங்க. பாரதி இங்கே வா, உன்ட்ட தனியாக பேசணும் அப்படின்னு கூப்பிட்றாங்கல்ல. உடனே பாரதி வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு வந்து பூ விஷயத்தில் வந்து எனக்கு டவுட் இருக்குது, எனக்கு அதில் ஏதோ யாரோ தில்லுமுள்ளு பண்ண மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே நம்ம பாரதி வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமாம் நான் தான் பண்ணேன், எனக்கு வந்து பூவில் நம்பிக்கை இல்லை, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஜாதகம் அப்படின்னு குழம்பி போயிருந்தேன், ஆனால் இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு. நான் வந்து ஆதியை வந்து என்னோடய ஜாதகம் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்காது, அவரை காக்கிறதுக்கு தான் என்னோடய ஜாதகம் இருக்குதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால் இனிமேல் நான் அவரை விட்டு பிரிய போகிறதில்ல. அதனால் இதுக்கு முன்னாடி அத்தை கேட்டப்போ நான் குழப்பத்தில் இருந்ததுனால சரின்னு சொன்னேன். இப்போ பூ விழுந்து எங்களை பிரிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு நான் தான் வெள்ளைப்பூவை மாற்றி வச்சேன். நான் வெள்ளைப்பூ எடுத்தேன், வெள்ளைப்பூ வந்து என்னோடய மடியில் வச்சுருந்தேன். சிவப்பு பூ எடுத்துகிட்டு நான் மாமாட்ட கொடுக்கும்போது என் கையில் வச்சுருந்த அந்த பொட்டணத்தை மாற்றி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இப்படி பண்ண, இந்த விஷயத்தில் நீ விளாட்லாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, இனிமேல் நான் வந்து ஆதி கூட நான் தான் வாழ போகிறேன், அதுக்கு யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை, ஜாதகத்தை பற்றிலாம் நான் கண்டுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே கோவப்பட்டு தானே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து ரத்தனம் வராரு. சாரி மாப்பிள்ள, கொஞ்சம் ஒரு ஃபோன் அதான் போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. தம்பி என்ன சாப்பிட்டு கிளம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, இல்லை சார் எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் வெளியில் போய் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி இந்த வட்டம் உங்களை விடுற மாதிரி இல்லை, வட்ட வட்டம் நீங்கள் வந்து வெளியில் போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க, ஆனால் இந்த வட்டம் நீங்கள் சாப்பிட்டா தான் உங்களை விடுவேன், நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு பாரதி போய் தம்பிக்கு துண்டு எடுத்து கொடு, கை காலெலாம் அலம்பிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு ஆதி பாரதி அங்கிட்டு போயிடுறாங்க. அடுத்து தனம் மரகதம் இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு தம்பிக்கு சாப்பாடெலாம் ரெடி பண்ணுங்கள், தம்பி சாப்பிட்டு தான் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் சாப்பாடெலாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ரெடி பண்ண போனபோது நம்ம பாரதி வந்து கொஞ்சம் நொண்டி நொண்டி நடந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. உடனே ஆதி வந்து கேட்காரு, என்ன பாரதி ஒரு மாதிரி நொண்டி நொண்டி நடக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, தெரியல ஆதி, நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு இப்போ இந்த கால் சுருக்கு சுருக்குன்னு வலிக்கு என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, என்ன இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கிறது, உடனே உன் காலை கொடுங்க என்னன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வேணாம் ஆதி, நீங்கள் போய் என் காலை பிடிக்கவா, அதுவும் யாரும் பார்த்தாங்கன்னா ஏதாவது தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. என்ன பாரதி இதுக்கெல்லாம் போய் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, யாருமே எதுவுமே தப்பாக நினைக்க மாட்டாங்க, அவங்க காலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை தூக்கி அவங்களோட காலில் வச்சுட்டு பார்க்காங்க. ஒரு முள் குத்தி இருக்குது. பாரதி ஒரு முள் பெரிய முள் குத்தி இருக்குது, சேஃப்டி பின் இருந்தால் கொடுங்க நான் எடுத்து விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பாரதி கழுத்துலேருந்து ஒரு சேஃப்டி பின் எடுத்து கொடுக்காங்க. எடுத்து கொடுத்த உடனே நம்ம ஆதி இருக்கார்ல, அந்த ஆதி வந்து அதை கிளஞ்சி கிளஞ்சி மெதுவாக எடுத்துடுறாரு. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், எங்கள் பெரிய முள்ளாக இருக்குது, இது மட்டும் இருந்துச்சுன்னா இந்நேரம் உங்களுக்கு கால் என்ன ஆயிருக்கும், நடக்க முடியாமே போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப thanks சொல்கிறாங்க பாரதி வந்து. அடுத்து வந்து அந்த சீனில் சாப்பிட்டுட்டு பாரதி அன்றைக்கி நைட்டு வந்து ஆதி வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாரு. மறுநாள் வந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது சாரதா, அறிவு, ஸ்வேதா எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து பாரதி வராங்க. அம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வா பாரதி என்ன இப்போ தான் வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நம்ம அறிவு வந்து நினைக்காரு, நம்ம நேற்று போட்ட போடு வந்து பாரதி பயங்கரமாக பாதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், அதான் கல்யாணத்தை நிப்பாட்டுவோன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, என்ன என்ன பாரதி திடீர்னு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அம்மா நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு முடிச்சோடனே அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீயும் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து சாப்பிட்டு முடிச்ச உடனே காலுக்கு போய், அம்மா அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னல, அது என்னடானா எனக்கு தெரிஞ்ச ஆதியை வந்து யாரோ பர்டிகுலராக வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் சாரதா வந்து திரு திருன்னு முழிக்காங்க. யாராக இருக்கும், என்னம்மா சொல்கிற பாரதி அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம்மா இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் யோசிச்சு பாருங்கள், இப்போ ரீசெண்டாக கூட அவங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு ரொம்ப நாளாக இந்த கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கார், ஆனால் திடீர்னு கரண்ட் ஷாக் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன, அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு வேறு ஆதியை வந்து ஒரு இடத்துக்கு வர சொல்லி காரை வச்சு ஏற்றி கொலை பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, நான் தான் போய் காப்பாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு சாரதாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. உடனே அறிவு விட்டு சொல்கிறார், அறிவு கமிஷனருக்கு ஃபோன் பண்ணி அது யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, அம்மா இது வந்து எடுத்தவங்க கவுத்தவங்க பண்ணக்கூடாது, நம்ம தான் அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் இனிமேல் அது யாரு நானும் கண்டுபிடிக்கிறேன், என் மகனை கொல்றதுக்கு யார் பிளான் போட்டாலும் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம அறிவுக்கு வந்து விதக்கு விதக்குன்னு இருக்குது. ஆனால் தெரிஞ்சிருச்சு ஸ்வேதாவுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம அப்பா தான் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு சரிம்மா நீயும் பார்த்து போயிட்டு வா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதியும் வெளியில் போகிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வேதாவும் அறிவும் பேசுகிறாங்க, அப்பா நீங்கள் லூஸ்தனமாக ஏதாவது செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் பேசாமல் இருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஸ்வேதா சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது, நானும் அவங்கள பிரிக்கலான்ட்டு தான் பிளான் போட்டேன், ஆனால் அது வந்து நடக்க மாட்டேங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் இந்த மாதிரி விஷயமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மாமாவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சுன்னா கடைசியில் பார்த்துக்கோங்க, அத்தை வந்து சும்மா விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதும்மா, சும்மா தான்மா பண்ணேன் விடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. வெளியில் வந்து பாரதி வராங்கல்ல, அதுக்குள்ளே வந்து அந்த நேரத்தில் பார்த்தா ஆதி வந்துடுறாரு. ஆதி வந்தோடனே பின்னாடி வந்து பையன் காட்டுறாரு, என்ன ஆதி விளையாட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் பாரதி இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆதி நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசத்தான் வந்தேன், நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காது இருந்தாலும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு உங்களை யாரோ அட்டாக் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஐயோ பாரதி இதைத்தான் ஆல்ரெடி நிறைய வாட்டி சொல்லிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஆதி, நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு போர் அடிக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன், நேற்று நடந்த விஷயத்தை வச்சு யோசிச்சு பாருங்கள், அவங்க இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி உங்களை அட்டாக் பண்ணியிருக்காங்க, ஆனால் உங்களை தனியாக கூப்பிட்டு வச்சு செய்யணும் தான் நேற்று இந்த மாதிரி பிளான் போட்டிருக்காங்க, இதுலேருந்து ஏதோ இருக்குது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே அங்கிட்டு நின்று ஸ்வேதாவும் நம்ம அறிவும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அப்பா இப்படியே விட்டால் வந்து மாமாவோட மனசை கலைச்சிருவா, வாங்கப்பா உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ரெண்டு பேர் வந்துட்டு, என்னம்மா பாரதி இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா, இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, மாப்பிள்ளை நீங்கள் எப்போ வந்தீங்க, நேற்று நைட்டு வீட்டுக்கே வரல அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை மாமா ஒரு முக்கியமான வேலை அதனால தான் வர முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வீட்டுக்குள்ளே போய் பேச வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை அங்கிள் நான் கிளம்புறேன், சும்மா ஆதியை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம பாரதி. அடுத்து மறுபடியும் நம்மளோட பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி இதை வந்து சாதாரணமாக விடக்கூடாது, நம்ம யார் என்னென்னு கண்டுபிடிச்சி அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம் பாரதி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இனிமேல் அவங்கள யார் என்னன்னு நம்ம பார்க்கணும், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம அறிவும் ஸ்வேதாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.